Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, பாய் வீட்டு நெய் சோறு எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நெய் சோறு செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. முந்திரி ஒரு 8, பிரியாணி இலை 1, கிராம்பு 5, ஏலக்காய் 2, பட்டை 1 பெரிய சைஸில், கல்பாசி 1, ஸ்டார் பூ 2, வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூனு, பச்சை மிளகாய் ஒரு 5, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக, புதினா தழை கொஞ்சமாக. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நெய் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வேண்டாம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் கூட சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது எல்லாமே சேர்த்துடலாங்க. முந்திரிலாம். இந்த சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு வெஜ்ஜு குருமா வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் அப்படியே முழுசாகவே சேர்த்துடலாங்க, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால. வதக்கும் போதே நெய் வாசம் அவ்வளோ ஒரு சூப்பராக அடிக்குதுங்க. இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். அந்த பச்சை வாசனை போகட்டுங்க. இப்போ கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் சேர்த்துடலாம்.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியோட அளவு என்னன்னா, ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணுங்க. நான் இன்னைக்கு 2 டம்ளர் அரிசி எடுத்தேன், அதனால 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இதுவே கரெக்டாக இருக்கும் தண்ணி. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. அரிசி சேர்த்துடலாம். பாருங்க, தண்ணி சேர்த்தது நல்லா கொதிக்குது. இப்போ இதில் அரிசி சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு நார்மலாக புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா எதில் வேணால் செய்யலாங்க. குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸில் கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக சாப்பிடுவாங்க விரும்பி. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சு விசில் விட்டுடலாம். பாருங்க, அரிசி சேர்த்து நல்லா கொதிக்குது. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சு ஒரு 2 விசில் விட்டுறலாம். 2 விசில் வந்து அடங்கிருச்சுங்க விசில். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, ஓப்பன் பண்ணும் போதே வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்க, சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ ஒரு உதிரி உதிரியாக இருக்குது. சாப்பாடும் அடி பிடிக்கவே இல்லை. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.